ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து வத்தல் குழம்பு செய்கிறதுக்கு உண்டான செய்முறை சொல்ல போகிறோம். பாருங்கள், வத்தல் வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடியே நமக்கு தேவையான வத்தல். நாங்கள் வந்து கொத்தரங்காய் வத்தை, கத்திரி வத்தை, சுண்டைக்காய் வத்தை, மாங்காய் வத்தெல்லாம் போட்டு வத்தல் ஊற வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட்டு அதுக்குண்டான மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், பட்டை மிளகா, ஜீரகம், மிளகு கொஞ்சம், அப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புளி ஊற வச்சுருக்கோம், தேவையான புளி. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். வெந்தயம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு வெடிக்குது, கடுகு போட்டோம். பட்டை மிளகா, ஜீரகம், மிளகு.
என்ன குழம்பு தானே? வத்த குழம்பா?
வத்த குழம்புக்கு உண்டான தம்பி. ஜீரகம், மிளகு வெடிச்சோன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம், நெக்ஸ்ட்டு கருவேப்பிள்ளை, கருவேப்பிள்ளை போட்டாச்சு. அடுத்து தக்காளி பூண்டு கொட்டுறோம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுத்து மசாலா போடலாம். அப்படியே தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் அழகாக வதங்கினதுக்கப்புறம் வச்சிருக்க மசாலாவை கொட்டி விட்டுடலாம். இதுதான் ஊற வச்ச வத்தல், வடிகட்டி வச்சுருக்கிறேன். அழகாக இந்த புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அழகாக எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. பிரிஞ்சு வர டயத்தில் இதை கொட்டிட வேண்டியதாங்க. கொட்டிட்டு அப்புறம் ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இது கரெக்டாக ஒரு இதில் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்க்குறோம். இது சேர்த்தா தான் வத்த குழம்பே ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. அது இருந்துச்சுன்னா சும்மா ஒரு ஸ்பூன் அப்படி அது சேர்த்துட்டிங்கன்னா இந்த புளி சுமாரான புளியாக இருந்தாலும் இந்த இனிப்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். மெயினாக நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்தா தான் வத்த குழம்பு டேஸ்ட் இருக்கும். வந்துருக்குறோம்.
ம்.
அடுத்து சோறு ரெடி ஆகிட்டு இருக்கு.
சோறு ரெடி ஆகிட்டு இருக்கா?
ஆமாம்.
மக்களுக்கு வேறு என்ன ஸ்பெஷல்? மக்களுக்கு வத்த குழம்பு சோறு.
அவ்வளோதான், வத்த குழம்பு தான்.